ஹாய், வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம். அந்த இடத்துக்கு போனோம் அப்படின்னா நம்மளோட கஷ்டம் எல்லாமே பறந்து போயிடும். மனசில் இருக்க பாரம் எல்லாம் குறைஞ்சி ரிலாக்ஸ்டாக ஜாலியாக இருக்கும். எந்த இடம்னு தெரியுமா? வாங்க போகலாம். ஆமாங்க, நான் தமிழ்லைனில் சொன்ன மாதிரி இந்த கோவிலுக்கு கண்டினியூவாக ஒரு ஏழு சனிக்கிழமை வந்து ஒரு வெத்தலை மாலை இல்லைன்னா எலுமிச்சை மாலை சாத்திட்டு உங்களோட வேண்டுதல் எதுவோ அதை ஒரு ஆழமான நம்பிக்கையோட வச்சு நீங்கள் கும்பிட்டுட்டு போங்க. ஒரு ஏழு சனிக்கிழமை அது உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். எனக்கு அது நடந்திருக்கு. அதனால் உங்ககிட்ட நான் அதை ஷேர் பண்ணுறேன். நீங்களும் வாங்க. வேறு யாருமே இல்லைங்க, நம்ம வெற்றிக்கே பேர் போன வீர anjaneyar தாங்க. ஆமாங்க, இன்னைக்கு அவருக்கு வந்து பிறந்த நாள். நாங்கள் போகிறோம். ஒரு லட்சத்தி எட்டு வடமாலை சாத்தியிருக்காங்க. உங்களால் வர முடியலன்னா பரவாயில்ல, நீங்கள் இந்த ஃபோ இந்த வீடியோவில் தெரிகிற ஆஞ்சநேயரை பார்த்து கும்பிட்டுக்கோங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது வேண்டுதலை வச்சுருக்கீங்க அப்படின்னா கண் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பாக அது நடக்கும்.
ஐயா வாங்க, ஐயா வாங்க, நிறைய பேர் இருக்காங்க, வாங்க
பர்மிஷன்
ஐயா.
பக்கத்துல போயிட்டு மொபைல் அலோவ் பண்ண மாட்டாங்க.
வாப்பா தம்பி, எப்படி முன்னாடி வாப்பா, தம்பி வா.
நான் ஒரே நிமிஷம் கொஞ்சம் தூரத்துல திரும்பிடலாம், அப்புறம் ஃப்ரீயா தெரியும்.
பாப்பா வாமா, வழியில் இருக்காத. சிவப்பு சட்டை போதும், போட்டோ எடுத்தது வா. நிக்காதீங்க, எடுத்துதான். ஆ ஐயா, வெளியில வெளியில நிக்காதீங்க. வரும்போது சாமி கேட்கற வழியில நடுவுல நின்று கும்பிட்டா எப்படி? வாங்கம்மா வாங்கம்மா. போட்டோ எடுத்து அஞ்சு பேர் கிளம்புங்க. போட்டோ எடுத்துட்டே நிக்காதீங்க, வழியில நிக்காதீங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லட்சத்தி எட்டு வடமாலை சாத்திட்டு எவ்வளோ சாந்த சொரூபியாக இருக்காருன்னு. அவர் பார்க்கும்போதே நம்ம மனசுக்கு ரொம்ப இதமாக இருக்கும். நம்ம கும்பிடும்போது திருப்பி அவர் நம்மளை கும்பிடுற மாதிரியே இருக்குல்ல. கண்டிப்பாக வாங்க.
வாங்க, வழியில நிக்காதீங்க. சாமி.